அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால் தீபாவளி பண்டு நாங்கள் போடுறோம், எங்கிட்ட நீங்கள் வந்து பண்டு போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை வற்புறுத்துவாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து தீபாவளி பண்டை போடாதீங்க. ரெண்டாவது, இப்போ ஒரு டெண்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் 25 பேரை பிடிச்சிங்கன்னா ஒரு பண்டு இலவசம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு ஆசைப்பட்டு 25 பேரை போட்டு பிடிச்சிங்கன்னா அவங்க நிறைய பேர் ஆட்களை சேர்த்து மொத்தம் ஒரு அமௌண்ட்டை சுருட்டிடுவாங்க. சுருட்டிட்டு நம்மளால கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் நான் பணம் கட்டத்தில் எனக்கு அவன் ஏமாத்திட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் யாருமே தீபாவளி பண்டு போடாதீங்க. நம்ம பிறகு ஆசைப்பட்டு போட்டுட்டு அவங்க ஓடின பிறகு நம்ம நேரா எங்கே போய் கம்ப்ளைண்ட் போட்டோம்? ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்டு போட்டேன், அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிம்பாங்க. ஸ்டேஷனில் சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் பண்டு போட்டீங்கன்னு கேட்பாங்க. அதனால நான் ஒரு விழிப்புணர்வு நான் சொல்கிறேன், தீபாவளி பண்டை யாருக்கும் போடாதீங்க. காசு இருந்தால் நீங்கள் நகைக்கடையில் போய் நகையை வாங்கிடுங்க. தீபாவளி பண்டு சீட்டு நடத்துகிறோம், சீட்டு போடுங்க அப்படி எல்லாமே சொல்லி இப்போ ஐஸ் வைக்கிறாங்க. தயவு செய்து யாருமே சீட்டும் சரி தீபாவளி பண்டும் சரி போடாதீங்க. யார்கிட்டையும் ஏமாறாதீங்க. எல்லார்ட்டையும் உஷாரா இருங்கள். நம்ம ஏமாந்தோம்னா நம்ம எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதனால தீபாவளி பண்டு யார்ட்டையும் போடாதீங்க. சீட்டும் போடாதீங்க. சீட்டு ஆசைப்பட்டு போட்டுறாதீங்க. நல்லா ஆசை வைப்பாங்க, அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன்னு. நன்றி, வணக்கம்.